தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இஸ்லாமிய அரசி கட்டிய மாதா கோயில் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இஸ்லாமிய அரசி கட்டிய மாதா கோயில், அதாவது இந்தியாவை ஆண்ட முகலாய ஆட்சி காலத்தில் ஒரு இஸ்லாமிய அரசி அன்னை மரியாளுக்கு கோயில் கட்டியுள்ளார். அது எங்கு என்று சொன்னால் மீரட் என்ற ஒரு நகரம். அந்த மீரட் நகரில் கிருபை மாதா என்ற ஒரு ஆலயம் உள்ளது. அந்த மீரட் நகரை ஆட்சி செய்தது ஒரு முகலாய வம்சம் ஆட்சி செய்தது. அந்த முகலாய வம்சத்து சார்பில் ஒரு இஸ்லாமிய பெண் அரசியாக இருந்து அந்த மீரட்டை ஆட்சி செய்துள்ளார். அப்பொழுது ஆங்கிலேயர்கள் வருகையின் பொழுது அவர்கள் போதித்த நற்செய்தியால் அவர் மனம் மாறி இஸ்லாம் மதத்தை விட்டு விலகி அவர் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினார். மீரட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாதா கோயிலை கட்டினார். அந்த கோயில் கிருபை மாதா ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. இன்னைக்கு தென் மாவட்டங்களில், தென் மாநிலங்களில் வேளாங்கண்ணி எவ்வளவு பிரபலமாக இருக்கிறதோ அதே போன்று வட மாநிலத்தில் மீரட் கிருபை மாதா ஆலயம் பிரபலமான ஒரு ஆலயம். அங்கே ரோமிலிருந்து கிருபை மாதா படம் கொண்டு வந்து வைக்கப்பட்டுள்ளது. கிருபை மாதா ஆலயம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அந்த ஆலயத்தின் வெளிப்புறத்தில் சிலுவை பாதை ஸ்தலங்கள் உள்ளன. ஜெபமாலை பண்ணுவதற்குரிய ஸ்தலங்களும் உள்ளன. மேலும் அந்த இஸ்லாமிய அரசியுடைய சிலை அந்த ஆலயத்துக்குள்ளே உள்ளது. அவர் இந்த சிலையை அவருடைய கணவர் அமைத்துள்ளார். அந்த அரசியுடைய மறைவுக்கு பிறகு அவருடைய கணவர் அந்த இஸ்லாமிய அரசியுடைய சிலையை வடிவமைத்து அந்த ஆலயத்துக்குள் வைத்துள்ளார். அது இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஆக ஒரு இஸ்லாமிய பெண் கிறிஸ்தவ மதத்தை தழுவினார் என்றால் ஆச்சரியம். இந்துக்கள் கிறிஸ்தவர்களாக மாறுவார்கள், ஆனால் முஸ்லீம் யாருமே கிறிஸ்தவர்களாக மாறுறது பெரிய விஷயம். அந்த காலத்தில் ஒரு முஸ்லீம், அதுவும் ஒரு பெண், முஸ்லீம் பெண் முஸ்லீம் மதத்தை விட்டு கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினாங்கன்னா எந்த அளவு அவங்க சமூகத்தில் எவ்வளோ தூரம் இன்னல் அனுபவிச்சிருப்பாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க முஸ்லீம்கள். முஸ்லீம்கள் அவங்கள தங்களுடைய சமூகத்திலேருந்தே அவங்கள நீக்கியிருப்பாங்க, நிறைய இடைஞ்சல் பண்ணியிருப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி அவர் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டு அன்னை மரியாளிடம் சரணடைந்துள்ளார். அன்னை மரியாளுக்கு ஒரு கோயில் கட்டியுள்ளார். கிருபை மாதா கோயில் மிகப்பெரிய ஆலயம், மீரட் ஆலயம். அங்கே வேளாங்கண்ணிக்கு எவ்வளவு பக்தர்கள் வருகிறார்களோ அதே மாதிரி அங்கே பக்தர்கள் செல்கிறார்கள். ஆகவே மீரட் செல்ல வாய்ப்புள்ளவர்கள் கிருபை மாதா ஆலயத்துக்கு செல்லவும் அன்னை மரியாளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும்.
ஆண்டவர் வந்து நிறைய அற்புதங்கள் நடத்துகிறாப்புல. ஒரு இஸ்லாமிய பெண்ணை வந்து இன்றைக்கி மனம் மாறி கிறிஸ்தவத்துக்கு வந்து அன்னை மரியாளுக்கு ஒரு கோயில் கட்டியிருக்காங்கன்னா மிகப்பெரிய விஷயம். அதை பாராட்டணும். அந்த இஸ்லாமிய பெண்ணை நம்ம வந்து பாராட்டணும். இஸ்லாமிய அரசியை பாராட்டணும். கண்டிப்பாக மீரட் செல்ல வாய்ப்புள்ளவர்கள் கிருபை மாதா ஆலயத்துக்கு சென்று அன்னை மரியாளை வழிபடவும்.